ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது சிங்கப்பூரில் இருக்க self service laundry machine. Suppose சிங்கப்பூரில் உங்கள் வீட்டில் இருக்க வாஷிங் மிஷின் ரிப்பேர் ஆயிடுச்சு, டூரிஸ்ட்டாக சிங்கப்பூருக்கு வந்திருக்கீங்க. இந்த மாதிரி டைம்லலாம் இந்த லாண்ட்ரி மிஷின் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 24 மணி நேரமும் இந்த லாண்ட்ரி மிஷின் ஒர்க் ஆகும். நம்ம ட்ரெஸ் எவ்வளோ வெயிட்டோ அதுக்கேற்ற மாதிரி காசு போட வேண்டியது இருக்கும். 10 கிலோ ட்ரெஸ்ஸுக்கு $5 ஆகும். அந்த $5உமே ஒரு ஒரு டாலராக தான் இந்த மிஷின்குள்ளே போட முடியும். வாஷரும் ட்ரையரும் தனித்தனி மிஷினாக இருக்குது.